ஏய் நான் சரி அமித்ஷா ஐயா மோடி குறைங்க பதினஞ்சு சீட்டு தமிழ்நாடு கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வச்சிருக்க பொழுது எம்பியா நிக்கிற எம்பி சீட்டு கொடுக்குற எங்களுக்கு அதுக்கு தேவையாது. நாங்க உங்க வரிசை ரெண்டு ஓட்டு போட்டு நீங்க இரநூறுவாய் கொடுத்து நான் ஒரு ஒரு கோட்டரை குடிச்சு விட்டு நீங்க போய் இதுக்குத்தான் ஓட்டு போடுறமே ஒழிய நீங்க போய் அங்கே போய் தமிழ்நாட்டு உரிமையை பொழந்து கட்டிட்டீங்களோ? எங்களுக்கு நான் கேட்கறது சரியா தப்பான்னு சொல்லணும். மாநகராட்சி எப்படி தரம் கூடுது? நகராட்சியா இருந்தது மாநகராட்சி எப்படி கூடுது? மக்கள் தொகை அடிப்படையில் தானே கூடுது. கிராம பஞ்சாயத்து எப்படி தரம் கூடுது? பேர் தேர்வு நிலைய பேரூராட்சி எப்படி கூடுது? மக்கள் தொகை அடிப்படையில் தானேப்பா கூடுது. அப்ப மக்கள் தொகை அடிப்படையில் தானேப்பா எல்லாமே நடக்கணும். ஓ மாநிலத்துக்கு கூட புதுசா நீ வாட்டுக்கு நாலு பேர் கூட்டிட்டு ஆண்டியெல்லாம் கூட்டிட்டு அது அப்படி நடக்கூடாது, இது இப்படி நடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கேட்பான அவனைய? கேட்பானாங்கிறேன். ஆஹ் ஒத்துக்கிற முடியாப்பா, உங்க தீர்மானத்தை குப்பையில விடுங்க. தமிழ்நாடு சர்க்காருடைய தமிழ் முதலமைச்சர் தலைமையில உண்டான தீர்மானத்தை தூக்கி குப்பையில எறியணும். அங்க போய் சொல்றோம் இல்லையா, பதினஞ்சு சீட்டு போதுமையா தமிழ்நாட்டுக்கு. வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். இன்னைக்கு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அளவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் இந்த எம்பி சீட்டு ஒதுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஒதுக்கப்படும் பொழுது நமக்கு எட்டு சீட்டு ஒன்பது சீட்டு குறையுது. தமிழ்நாட்டில் நான் முப்பத்தொம்பது சீட்டு இருக்கிறேன், நீ முப்பத்தோரு சீட்டு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இதை வைக்கக்கூடாது, இது வந்து எங்களுக்கு எந்த தொகுதியுமே குறையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. சில கட்சிகள் கலந்துருக்காங்க, சீமா போன்ற கட்சிகள்லாம் அவங்க கலந்துக்கலாம், வெளியேறிட்டாங்க. இப்போ இதுக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ரெண்டுல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்துச்சு, அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டுல வந்துச்சு, அப்புறம் எழுபத்தொன்னுல வந்துச்சு. எழுபத்தொன்னுல இருக்க வச்சுதான் இப்போ நமக்கு முப்பத்தொம்போது சீட்டு தமிழ்நாட்டுக்கு எம்பி சீட்டு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து குறைக்க பாக்குறாங்க. ஏன்னா பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பீகார்ல கூடும், மகாராஷ்டிராவில் கூடும், உத்தரப்பிரதேச கூடும், தமிழ்நாட்டில் குறையும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா அதே பத்து லட்சம் பேர் உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அவனுக்கும் இருபது லட்சம் பேர் வரக்கூடிய எம்பிக்கும் அஞ்சு கோடி தான் ஒதுக்குறாங்க நலத்திட்டம். பத்து லட்சம் பேர் வாழக்கூடிய தொகுதிக்கும் அஞ்சு கோடி தான் ஒதுக்குறாங்க. இப்போ இதுதான் வளர்ச்சி திட்டம் பாதிக்குது. அதனால ஏகமா பத்து லட்சமோ பன்னெண்டு லட்சமோ இருக்கிறதுக்கு ஏகமா டோட்டல் தான் பண்ண முடியும். அதனால அப்படிதான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க இப்ப. அதனால எங்களுடைய உரிமை பாதிக்கும், அதனால நாங்க ஒத்துக்கிற போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கூட்டத்துல ஏகமா தீர்மானம் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சில வீடியோக்கள் போட்டி, நீங்க நாற்பது பேர் போனாலும் தூங்கத்தேன் போறீங்க, நாம் ஐம்பது பேர் போனாலும் நீங்க வந்து அங்கே காப்பியை குடிச்சிட்டு காசை வாங்கிட்டு வெளில வரத்தேன் போறீங்க, உன் நீங்க மிரட்டுவீங்க, அவ்வளவுதான். மத்திய சர்க்காரை மிரட்டி நீங்க காசு வாங்க ஆகும், நீங்க பணபலம் பறிக்க ஆகும். தமிழ்நாட்டுக்கு உரிமையெல்லாம் நீங்க நல்ல நாட்டாப்புல எனக்கு பார்க்க தெரியல, என் அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் சொல்றேன். நாற்பது சீட்டு பத்து சீட்டு அஞ்சு சீட்டுல எந்த ஆட்சியுமே கவரல இது வரைக்கும் இந்திய சர்க்கார் பாத்துங்க. பத்து சீட்டு அஞ்சு சீட்டுல கவரவே கிடையாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்லயே அங்க வந்திருக்கு. வாஜ்பாய் எத்தனை சீட்டுல வந்தார்? ஐம்பது சீட்டா கவர்ந்தாரு? நான் கேட்கிறேன், ஒரு சீட்லயே அங்க வந்தாரு. விபி சிங் எத்தனை ஆட்சியில கவர்ந்தாரு? நூறு சீட்லயா கவர்ந்தாரு விபி சிங்? பத்து சீட்டு இருபது சீட்லயே விபி சிங் ஆட்சிக்கு வந்துச்சு. சும்மா இந்த இந்த பூச்சாண்டிலாம் காட்டாதீங்கப்பா. தமிழ்நாட்டுல குறைஞ்சா இப்ப என்ன என்ன உரிமை போகுது? நீங்க மிரட்டுறதுக்கு உங்களுக்கு அந்த இது அந்த எம்பி தொகுதி அப்புறம் பட்டா போட்டு வச்சுக்கிட்டீங்க. சிவகங்கை எடுத்துக்கிட்டா ப சிதம்பரம் அல்லது ப சிதம்பரம் மயன், அங்கே எடுத்துக்கிட்டா இப்ப துறமுறியன், இல்லைன்னா துறமுறியன் மயன். இங்க மதுரை எடுத்துக்கிட்டு அவர் எம்பி, ஒவ்வொரு இடத்துல நீங்க பட்டா போட்டு வச்ச மாதிரி இருந்துக்கிட்டா உங்களுக்கு எம்பி குறைஞ்சா கொஞ்ச நாள் வீட்டுலதான் இருக்கணும். அதுக்கு என்ன பண்றது? ஓ தெருவுக்காக ஒரு எம்பியை கூட்ட முடியுமா, குறைக்க முடியுமா? மக்கள் தொகை அடிப்படையில் தானே ஊராட்சியில் நிர்ணயிக்கப்படுது, மக்கள் தொகை அடிப்படையில் தானே பேரூராட்சியில் ஆக்கப்படுது, மக்கள் தொகை அடிப்படையில் தானே மாநகராட்சி அப்ப தர உயர்த்தப்படுது. இல்ல வேற ஆடு மாடை வச்சு கணக்கெடுத்து பயின்றானா? அது மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்படுதாப்பா எம்பி நிர்ணயிக்க முடியும். நீ வாட்டுங்க உட்காந்துட்டு வாழு வாழ்னு உனக்கு எம்பி சீட்டு அன்புமணிக்கு எம்பி சீட்டு போயிருமா, அது பொண்டாட்டிக்கு நிக்க முடியாது. இவங்க கதை. ஏப்பா நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு நாங்க என்ன உங்களுக்கு சிஞ்சா கொட்டுறதா? ஏன் குறைஞ்சா என்ன? இப்ப இருக்கிற எம்பி முப்பது எம்பி போய் பேசுங்க போதுமையா. நான் நறுக்கு தெரிச்சாப்புல பதினஞ்சே போதும் நான். நீங்க என்ன பண்ண போறீங்க? வெட்டியில காசை வாங்க போறீங்க, லஞ்ச லாவணிய குடிகட்டி படுக்க போறீங்க. உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தா விழுந்து படுத்துக்கிறீங்க, ஏஜி ரூம் போட்டு வரமாட்டீங்க. உங்களுக்கு அதுக்கு அதே போல மு க ஸ்டாலின் எடுத்துட்டு அவர் தயாநிதி மாறனுக்கு அவருக்கு சீட்டு வேணும், கனிமொழிக்கு சீட்டு வேணும், ஸ்டாலின் மயனுக்கு சீட்டு வேணும், அதே போல அவங்க அப்பா இருந்தா அவங்களுக்கு சீட்டு வேணும். குடும்பத்துல முக்காவாசி சீட்டு உங்க குடும்பத்தை எடுத்துக்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு எதுக்கு இது தேவையாது? எங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு வேணும்னு போராட வேண்டியானே. இதுக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல குறைஞ்சு போகும், தமிழ்நாட்டு உரிமை பாதிக்கப்பட்டு போகும், தமிழ்நாடு அழிஞ்சு போகும். இப்ப புழுவுறாதியா அவங்க உட்காந்துக்கிட்டு பத்து பேர் உட்காந்துக்கிட்டு இந்த இந்த பூச்சாண்டிக்கலாம் நாங்க அதில் குறையட்டும் குறையட்டும், அது என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன நீங்க என்ன பண்ண போறியா, என்னையா பண்ண போறியா சொல்லியா? இப்போ நாற்பது எம்பி போய் பாராளுமன்றத்தை என்ன கிழிச்சு விட்டீங்களோ? நான் கேட்கிறேன், எவனை அதை கிழிக்கிறா ஒண்ணுமே நீங்க முடியாது. வெட்டி வரதே பதினஞ்சு எம்பியே போதும், பதினஞ்சு எம்பியை போடுங்க, தமிழ்நாட்டுக்கு பதினஞ்சு எம்பியே போதும். ரூபா மட்டும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கொடுங்க. அவனுக்கு நாற்பது எம்பியா இருந்தா கொடுத்துட்டு போறேன், ரூபா நாற்பது எம்பி கூட தேவையை ரூபாய் ஒதுக்குங்க போதும். இவன் என்ன பண்ண போறேன்? அதை வந்து பட்டா போட்டு வச்சுக்கிட்டேன் அந்த அந்த கட்சிக்காரன், வேற கட்சிக்காரன் கொடுக்க மாட்டேன். ஏழை பாளைக்கெல்லாம் சீட்டு கிடைக்காது. யாருக்கு வந்து ஓடி போறவன் பீடி வாங்க காசு இல்லாத, சிகரெட் வாங்க காசு இல்லாம, கஞ்சி குடிக்க காசு இல்லை, இவனுக்கு எம்பி சீட்டு கொடுக்குற, ஓஎப்பி வாங்குறவனுக்கு பூரா பேர் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வச்சிருக்க எம்பியா நிக்கிற எம்பி சீட்டு கொடுக்குற. எங்களுக்கு அதுக்கு தேவையாது. நாங்க உங்க வரிசை ரெண்டு ஓட்டு போட்டு நீங்க இரநூறுவாய் கொடுத்து நான் ஒரு ஒரு கோட்டரை குடிச்சு விட்டு நீங்க போய் இதுக்குத்தான் ஓட்டு போடுறமே ஒழிய நீங்க போய் அங்க போய் தமிழ்நாட்டு உரிமையை பொழந்து கட்டிட்டீங்களோ எங்களுக்கு தெரியாது. நீங்க ஐம்பது வருஷமா நீங்க புழக்காதுன்னு பூரா மிரட்டுறவங்க. எனக்கு அந்த மந்திரி போய் எனக்கு அந்த மந்திரி வேணும், இல்லைன்னா உனக்கு கவுத்து பிடிக்கும் இவங்க பேசுறது. எனக்கு இந்த மந்திரி பதவி வேணும், இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. வரக்கூடிய சர்க்கார் எப்படி மிரட்டுறது? நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு நாங்க ஆடலப்பா, நான் இல்ல. ஏகமா ஒரு முடிவு தான். நான் கேட்கறது சரியா தப்பான்னு சொல்லணும். மாநகராட்சி எப்படி தரம் கூடுது? நகராட்சியா இருந்தது மாநகராட்சி எப்படி கூடுது? மக்கள் தொகை அடிப்படையில் தானே கூடுது. கிராம பஞ்சாயத்து எப்படி தரம் கூடுது? பேர் தேர்வு நிலைய பேரூராட்சி எப்படி கூடுது? மக்கள் தொகை அடிப்படையில் தானேப்பா கூடுது. அப்ப மக்கள் தொகை அடிப்படையில் தானேப்பா எல்லாமே நடக்கணும். உன் மாநிலத்துக்கு கூட புதுசா நீ வாட்டுக்கு நாலு பேர் கூட்டிட்டு ஆண்டியெல்லாம் கூட்டிட்டு அது அப்படி நடக்கூடாது, இது இப்படி நடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கேட்பான உனைய? கேட்பானாங்கிறேன். ஆஹ் ஒத்துக்கிற முடியாப்பா. உங்க தீர்மானத்தை குப்பையில போடுங்க. தமிழ்நாடு சர்க்காருடைய நம்ம முதலமைச்சர் தலைமையில உண்டான தீர்மானத்தை தூக்கி குப்பையில எறியணும். அங்க போங்க, டெல்லிக்கு போங்க, குப்பையில எரிஞ்சிருவாங்க. நீங்க பெரிய நடிக்கிறீங்க, அவர் அமித்ஷா அதை தாண்டி நடிக்கிறார். குறைக்க மாட்டான். அப்புறம் குறைக்காம என்ன பண்ணிடுவீங்க? குறைக்காம என்ன? நான் சொல்றேன் இல்லையா, பதினஞ்சு சீட்டு போதுமையா தமிழ்நாட்டுக்கு? என்னையா பண்ண போறாங்க? பதினஞ்சு சீட்டு இருந்தா பொதுமக்கள் கொடுப்பானான்னு பார்ப்போம். அதுவும் நூறு சீட்டு கொடுத்தாலும் சரிதான், அதை வாரிசுக்கிட்டே சீட்டு வச்சுக்கிட்டு இருப்பேன். பெரிய பெரிய கோடீஸ்வரர் தான் வச்சுக்கிட்டேன், விட்டா மிராசு பெரிய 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 ஆளுகளுக்கு தான் இங்க சீட்டு வச்சுக்கிட்டு இருப்பேன், ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன். அவன் சொந்தக்காரன், மாமன், மச்சினேன், அண்ணன், தம்பி, அங்காளி, பங்காளி இப்படித்தான் எம்பி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏழை வாழைகளுக்கு நாட்டுக்காக எவரை நீங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க? அந்த கட்சிக்கார ஏழை வாழைக்கு நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்க ஆடு நாட்டத்துக்கெல்லாம் முடியாதப்பா. ஏய் நான் சரி அமித்ஷா ஐயா மோடி குறைஞ்சா பதினஞ்சு சீட்டு தமிழ்நாட்டுக்கு போதுங்கய்யா.